சென்னையிலிருந்து உற்சாகமாக புறப்பட தயாராயிருந்த சோழன் எக்ஸ்பிரஸ் ரயிலில் படபடப்புடன் ஏறி ஏசி மூன்றடுக்கு கோச்சில் இட்லி, சட்னி, தயிர் சாதம் சகிதம் ஒரே ஒரு பேக் பேக்குடன் பாலாஜியும் பூமாவும் அமர்ந்தனர். அவர்கள் மாயவரம் என்கிற மயிலாடுதுறை சென்று அங்கிருந்து அருகிலுள்ள திருக்கடையூர் சென்று அடுத்த மாதம் நடைபெறவிருக்கும் தங்கள் சஷ்டியப்த பூர்த்தி என்கிற 60ஆம் கல்யாணத்திற்கான ஏற்பாடுகளை முன்னேற்பாடாக செய்ய ஒரு ஞாயிற்றுக்கிழமையன்று காலை சோழன் எக்ஸ்பிரஸில் சென்று அதே இரவில் உழவன் எக்ஸ்பிரஸில் சென்னை திரும்ப முன்பதிவு செய்திருந்தனர். எழும்பூரில் அருகில் உள்ள பிளாட்பாரத்தில் தஞ்சாவூரிலிருந்து இரவெல்லாம் கண்விழித்து அர்த்த ராத்திரியில் ஊர் ஊராக சுற்றிவிட்டு அலுத்து களைத்து நின்றிருந்த உழவன் எக்ஸ்பிரஸ், நாளை காலையில நாம இந்த ரயில்ல தான் சென்னை திரும்புவோம் என்று மனைவி பூமாவிடம் சொல்லிக் கொண்டிருந்தார் பாலாஜி. சோழன் சோழ நாட்டிற்கு செல்ல சைரன் ஊதிய வண்ணம் கிளம்பினான். வழியில் தாம்பரம், செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர் என்றெல்லாம் நின்று நின்று ஆசுவாசப்படுத்தி கொண்டு போய்க் கொண்டிருந்தான். வழியெங்கும் விதவிதமான மனிதர்கள் விதவிதமான சிறுவர் சிறுமியருடன் விதவிதமான பைகளை எடுத்துக்கொண்டு ஆரவாரத்துடன் தட்டு தடுமாறி அவரவர் இருக்கைகளில் அவசரம் அவசரமாக அமர்ந்து கொண்டு அப்பாடா என்று ஆனந்தப்பட்டு கொண்டிருந்தனர். சற்று நேரத்தில் டிக்கெட் பரிசோதகர் வந்தார். முன்பெல்லாம் அவர் ஒரு பெரிய கிளிப் வைத்த கனரக அட்டையில் பயணிகள் சார்ட்களை வைத்துக் கொண்டு கருப்பு கோட் அணிந்து தொந்தி புட்டி கண்ணாடியுடன் அனைவரது டிக்கெட்களையும் செக் செய்து டிக் அடித்துவிட்டு ஒரு முறை அனைவரையும் அவரவர் வயது பிரகாரம் இருக்கிறார்களா என்று அனுமானித்துக் கொண்டு அங்கிருந்து அடுத்த கம்பார்ட்மெண்ட் செல்வார். நாமும் ரயில் ஏறுவதற்கு முன்பு கோச்சில் வெளியே ஒட்டப்பட்டிருக்கும் சார்ட்டில் நம் பெயரும் இருக்கிறதா என்று பார்த்துவிட்டு இருந்தால் IAS பட்டியலில் நம் பெயர் இருப்பதை பார்த்த ஒரு நிம்மதி உணர்வுடன் உள்ளே ஏறி அமர்வோம். இப்போதெல்லாம் காலம் மாறிப்போச்சு. பல வருடங்களில் வெளிநாடுகளில் வாழ்ந்து விட்டதால் இது ஒரு இன்ப அதிர்ச்சி பாலாஜி தம்பதிக்கு. இளைஞராக வெள்ளை பேண்ட் வெள்ளை ஷர்ட்டில் ட்ரிம்மாக கையில் ஏதோ ஒரு ஐபேட் போல வைத்துக்கொண்டு பூமா பாலாஜி என்று பெயர் சொன்னவுடன் சம்மதத்துடன் நகர்ந்து விட்டார் அங்கிருந்து. ஆதார் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ் என்ற எந்த தரவுகளையும் கேட்காமலேயே பள்ளிக்கூடத்தில் மாவட்ட கல்வி அதிகாரி வகுப்பு வாரியாக இன்ஸ்பெக்ஷன் முடித்துவிட்டு அடுத்த வகுப்புக்கு செல்லும் போது அப்பாடா போயிட்டார் என்று மாணவர்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவது போல டிக்கெட் பரிசோதகர் அந்த பக்கம் சென்றவுடன் அவரவர் தம் குழந்தைகளுக்கு சாப்பிடுவதற்கு ஏதோ கொடுத்துவிட்டு தத்தம் மொபைல் குழந்தைகளுடன் இந்த வாரம் சூப்பர் சிங்கரில் யார் வெற்றி பெற்றார், சிவகார்த்திகேயனுக்கு 3வது குழந்தையாமே, ஏதோ ஒரு தம்பதியர் தினம் அடித்துக் கொள்ளும் வீடியோக்கள் போன்ற விஷயங்களை ஷார்ட்ஸுகளாகவும் ரீல்ஸுகளாகவும் பார்க்க தமது போன்களை தடவத் தொடங்கினர். இதுவே 30-40 வருடங்கள் முன்பு என்றால் வெளியே பார்க்க வேண்டிய ஊர்கள், மரம், செடி, கொடிகள், ஏரிகளையெல்லாம் பார்த்து கொண்டே பக்கத்து சீட்டில் உள்ள மனிதர்களோடு பேச்சு கொடுத்து உறவாடி அவர்களின் பத்திரிகைகள், வார இதழ்களை கேட்டு வாங்கி படித்துக்கொண்டு உணவு கொண்டு வந்த வகைகளை அவர்களுடன் இன்முகத்தோடு பகிர்ந்து கொண்டு பரஸ்பரம் விசாரித்து கொண்டு இறங்கும் இடங்கள் வரும்போது ரயில் சிநேகிதர்களாக இறங்கி மறைவார்கள். சில நேரங்களில் நல்ல வரன், நல்ல வேலை வாய்ப்புகள் கூட இந்த மாதிரி பயணங்களில் அமைவதும் உண்டு. இப்போதெல்லாம் அருகில் உள்ளவர் ஏதோ ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை பிரித்தாலே மயக்க பிஸ்கட்டாக இருக்குமோ என்று பயந்து அனைவரும் அந்த பக்கம் திருப்பி அமர்ந்து கொண்டு விடுகின்றனர். சிலர் வயதானவர்களை கண்டாலே எங்கே லோயர் பர்த் கேட்டு விடுவார்களோ என தூங்கும் வரையில் டாய்லெட் அருகே நின்று கொண்டே இருந்துவிட்டு எல்லோரும் தூங்கிய பின் பூனை மாதிரி வந்து லோயர் பர்த்தில் படுத்து ஆழ்ந்த உறக்கத்தில் ரயில் போகும் வேகத்தையும் தாண்டி அவர்களது குரட்டை சத்தம் ரயில் முழுதும் கேட்குமாறு இழுத்து போர்த்தி தூங்குவார்கள். பூமாவிற்கு செவ்வாய்க்கிழமை என்றால் ஆகாது. செவ்வாய் வெறும் வாய் என்பாள். அதே பாலாஜி சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் துறையில் பணிபுரிந்ததால் தன் அனுபவத்தில் செவ்வாய் வருவாய் என்ற புரிதல் அவருக்கு உண்டு. பூமாவிற்கு செவ்வாய் என்று ஏதேனும் துளி அசம்பாவிதம் நடந்தாலே எனக்கு அப்பவே தெரியும், எங்க இன்னைக்கு செவ்வாய் என்று குறைப்பட்டுக் கொள்வாள். ஒரு மனிதன் 80 வயது வரைக்கும் வாழ்றான்னு வச்சுக்கோ, ஏறத்தாழ 4000 செவ்வாய்க்கிழமைகளை அவன் வாழ வேண்டியிருக்கும். அவ்வளவு செவ்வாயும் அபசகுனம்னு சொல்ல முடியாது என்று மனைவியை தேற்றுவார் பாலாஜி. இருந்தாலும் பூமா மனதில் ஏதோ ஒன்று உறுத்தி கொண்டே இருந்தது. அப்பர் பர்த்தில் அமர்ந்து கொண்டு விடாமல் வீடியோ கேம்ஸ் விளையாடும் மாணவன், அதை பெருமிதத்துடன் பார்த்து கொண்டிருந்த அவன் பெற்றோர், மசால் வடை, பஜ்ஜி, கொய்யாப்பழம் என்று எதையெல்லாமோ விற்றுக்கொண்டு ஏசி கம்பார்ட்மெண்ட் என்ற முக்கியத்துவமே இல்லாமல் அங்கும் இங்கும் அலைமோதி தலையில் இடுப்பில் சுமந்த கூடையுடன் விற்பனை செய்யும் ஏழை பெண்கள், அவர்களிடமும் அநியாயத்துக்கு பேரம் பேசி வாங்கும் பிரயாணிகள். வடை பஜ்ஜி எல்லாம் எந்த எண்ணெயில் பண்ணாங்களோ, கொய்யா பழத்தை அலம்பாமலே எல்லாரும் சாப்பிடுறாங்க, இந்த தண்ணி டீயை எந்த தண்ணில போட்டானோ என்று கவலைப்பட்டாள் பூமா. சிறு வயதில் அவளே இதையெல்லாம் அப்போது இப்படித்தான் சாப்பிட்டு இருக்கிறாள் என்பதை மறந்து இவங்கெல்லாம் எப்படி வீட்டை விட்டு ரயில்ல வெகு தூரம் டிக்கெட்டே இல்லாம போய் விற்பனை முடிஞ்சு எந்த ட்ரெயின்ல திரும்பவும் ஊர் போவாங்க என்று பூமா யோசனை செய்து கொண்டிருக்கும் போதே அவர்கள் கிராசிங்கில் நின்று கொண்டிருந்த எதிர் ரயிலில் ஏறி மீண்டும் அங்கும் விற்பனை செய்து கொண்டே சொந்த ஊர் அடையும் உத்வேகத்தில் காணாமல் போனார்கள். இன்கிரெடிபிள் இந்தியா என்று பூமா மனதுக்குள் உச்சரித்துக் கொண்டாள். மயிலாடுதுறை சென்று ஒரு வாடகை கார் எடுத்து திருக்கடையூர் சென்று 60ஆம் கல்யாணத்திற்கு வரக்கூடிய விருந்தினருக்கு தேவையான ஹோட்டல் ரூம்கள், அவர்கள் சாப்பாடு போன்றவற்றை பேசி முடித்துக்கொண்டு புரோகிதர் ஆபீஸ் சென்றனர். வழக்கம் போல எங்கும் பூமா தான் அனைத்தையும் முன்னெடுத்து உரையாடினாள். பூமா ஒரு சகலகலாவல்லி என்பதால் பாலாஜிக்கு அவ்வளவாக வேலை இல்லை. போதா குறைக்கு அவருக்கு காது கேட்கும் திறன் மிகவும் குறைவு. பூமா புரோகிதரிடம் அனைத்தும் பேசிக் கொண்டிருக்கும் போது அந்த ஆபீஸ் சுவரில் இவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு எல்லாவற்றிற்குமே கேள்வி கேட்க தேவையே இல்லாது போல அனைத்தையும் அழகாக போர்டில் எழுதி வைத்திருப்பதை பார்த்து நம்ம இந்தியா எவ்வளவு முன்னேறிட்டது என பெருமை கொண்டார் பாலாஜி. அதையெல்லாம் படிக்காமல் இன்னும் பட்டிக்காடு போல ஒவ்வொரு கேள்வியா எப்படி கேட்கிறா பாரு தாம் பொண்டாட்டி என மனதுக்குள் சரியான முன்ஜாகிரத முத்தம்மா என பூமாவை பற்றி நினைத்து அலுத்து கொண்டார். அனைத்தையும் நல்லபடியாக செய்துவிட்டு அதே வாடகை காரில் மீண்டும் மயிலாடுதுறை திரும்பிய போது இரவு மணி 11 ஆகிவிட்டது. இன்னும் ஓரிரு மணி நேரத்தில் உழவன் எக்ஸ்பிரஸ் வரும். ஏறி படுத்தால் ஏசி சுகத்தில் ஜாம் ஜாம் என்று தூங்கி காலை 7 மணி அளவில் எழும்பூரில் இறங்கலாம் என்று இருவரும் நிம்மதியுடன் வெயிட்டிங் ஹாலில் அமர்ந்து மொபைலை பிராண்ட ஆரம்பித்த போது போனில் எதேச்சையாக ரிட்டன் டிக்கெட் ரிசர்வேஷனை பார்த்து இடி தாக்கியது போல அப்படியே உறைந்து அமர்ந்தாள் பூமா. மனைவியின் திடீர் மாற்றத்திற்கு என்ன காரணம் என்று புருவத்தை உயர்த்தி பாலாஜி வினவ, பூமா தன் செல்பேசியை பாலாஜியிடம் கொடுத்து சென்னை போற டிக்கெட் விவரங்களெல்லாம் பாருங்க என்று குழப்பத்துடன் சைகை செய்தாள். பாலாஜியும் டிக்கெட் விவரங்களை பார்த்துவிட்டு சரியா தானே இருக்கு என்பது போல மனைவியை பார்த்தார். திக் பிரமையிலிருந்து மீண்ட பூமா, ஐயோ ரயில் பயண தேதியை பாருங்க என தழுதழுத்த குரலில் பாலாஜியிடம் ஏதேதோ உளறினாள். அவள் முகம் பேஸ்தடித்தாற் போல் ஆனது. பாலாஜியும் மீண்டும் ரயில் நம்பர், கோச் நம்பர், பெர்த் எல்லாம் சரியா தானே இருக்கு என்று சந்தேகமாக பதிலளித்தார். தேதியை நல்லா பாருங்க என்று தடுமாறினாள் மனைவி. தேதியை பார்த்துவிட்டு இன்னைக்கு 25ஆம் தேதி கரெக்டு தானே என்று வினவினார். பூமா குழறிய குரலில், அதான் தப்பு, இன்னைக்கு 25ஆம் தேதி காலையில சோழன் கிளம்பி எல்லா வேலையும் நம்ம முடிச்சுட்டு இப்போ ஊர் திரும்ப இருக்கோம். ஆனா ராத்திரி 12 மணிக்கு அப்புறம் 26ஆம் தேதி வந்துடுமே, 26ஆம் தேதிக்கு தானே நாம ரிசர்வ் பண்ணிருக்கணும். நம்ம டிக்கெட்டு 25ன்னுல இருக்கு. நம்ம ட்ரெயின் நேற்று நைட்டே இங்க வந்து இன்னைக்கு காலை சென்னைக்கு போய் சேர்ந்துச்சு.
இன்னைக்கு காலையில நம்ம சோழன்ல கிளம்பும் போது பக்கத்து பிளாட்ஃபாரத்துல உழவன் நின்று கொண்டிருந்ததை பார்த்தோம்ல, அப்போதுல இருந்தே என் மனசு சரியில்லை, எங்கேயோ ஏதோ தப்புன்னு மனசு தத்தளிச்சுது என்று விரக்தியுடன் முடித்தாள் பூமா. இப்பொழுது பாலாஜிக்கு ஷாக். வெளிநாடுகள் செல்லும் போதெல்லாம் இரவு 12 மணிக்கு மேல் அடுத்த நாள் பிறந்துவிடும் என்பதை 1க்கு 2 முறை உறுதிப்படுத்தி கொண்டு பிளைட் ரிசர்வேஷன் செய்யும் நாம் உள்ளூர் ரயில் பதிவு விஷயத்தில் இப்படி கோட்டை விட்டு விட்டோமே என்று அதிர்ச்சி அடைந்தார் பாலாஜி. இத்தனைக்கும் பூமாதான் சோழன் உழவன் என்று பல ரயில்களை பார்த்து பார்த்து டிக்கெட் பதிவு பண்ணினாள். பாலாஜியும் அனைத்தையும் மேம்போக்காக பார்த்துவிட்டு சரியா இருக்கு என்று சொன்னவுடன் அவள் கிரெடிட் கார்டில் பணம் செலுத்தி டிக்கெட் பதிவை உறுதிப்படுத்தி கொண்டாள். அவதான் சரியா பார்க்காம வாங்கினானா நம்ம சரி பார்க்கும்போது கோட்டை விட்டது ஏன் தவறும் தானே? தவறு என்பது இருவர் மீதுமே. பூமா டென்ஷன் குரலில், இதுக்குத்தான் நான் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு இது போல முக்கியமான விஷயங்களெல்லாம் செய்யறதில்லை என்று விரக்தியுடன் அலுத்து கொண்டாள். பாலாஜிக்கு ஒரு நிமிஷம் என்ன சொல்வது என்ன செய்வது என்றே புரியவில்லை. வீட்டு காரியங்களாகட்டும், இந்தியாவில் ஆபீஸ் செக்ரட்டரி பணியாகட்டும், பாலாஜி வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கும் போது ஒற்றை மனுஷியாக மகன் இன்ஜினியரிங் அட்மிஷன், அவன் ஆஸ்திரேலியா மேல் படிப்பு, அவனுக்கு வரன் தேடும் படலம், பின்னர் திருமண ஏற்பாடுகள், பின்னர் மெல்பர்னில் பேரன் பிரசவம் என்று சிங்கக்குட்டியாக அனைத்தையும் தனி ஒருத்தியாக செம்மையாக சாதித்திருக்கிறாள். பூமா ஒரு ஒன் மேன் ஆர்மி. பாலாஜி வெளிநாட்டிலிருந்து மாதா மாதம் பணம் அனுப்பி வருடத்துக்கு ஒரு முறை ஒரு மாதம் ஹனிமூருக்கு வருவது போன்ற விடுமுறையில் இந்தியா வந்து திரும்புவதோடு சரி. இருந்தாலும் men are from Mars, women are from Venus என்பது போல செவ்வாய்க்கிழமை என்றாலே சற்று டென்ஷன் தான் அவளுக்கு எப்போதுமே. அன்று பயணப்பதிவு செய்யும் போது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வேண்டாம், நாளைக்கு புக் பண்ணலாம் என்று அவள் சொன்னதை மீறி அவளை வற்புறுத்தி ரிசர்வ் செய்ததை நினைத்து இப்போது வருத்தப்பட்டார் பாலாஜி. வெளிநாடுகளிலும் வெளி மாநிலங்களிலும் பயணம் செய்யும் போது இது போன்ற தடாலடி அனுபவங்கள் நிறைய பெற்றிருந்ததால் பாலாஜி உடனடியாக அடுத்து என்ன செய்யலாம் என யோசித்து செல்பேசி மூலமே இன்னும் சில மணி நேரங்களில் வரவிருக்கின்ற அடுத்து வரும் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில் நல்ல வேளையாக அதே 3 அடுக்கு ஏசியில் இடம் கிடைத்து கிரெடிட் கார்டில் பணம் அனுப்பி டிக்கெட் பெற்ற பிறகுதான் ஏதோ அவள் மனசு கொஞ்சம் ஆறுதல் அடைந்தது. இருந்தாலும் வழியெல்லாம் அனாவசியமாக 2000 சொச்ச ரூபாய் வீணாகிவிட்டதே என்ற கவலை அவள் முகத்தில். சில நேரங்களில் சில தவறுகள். அந்த காயம் ஆற சென்னை வாழ்க்கையில் இன்னும் சில மாதங்களாகும். ஓலா, ஊபர் போன்ற டாக்ஸிகளில் செல்லாமல் ஆட்டோவில் சென்றும், பூ செலவை குறைத்தும், ஸ்விக்கியில் ஆர்டர் போடுவதை ஒரு மாசத்துக்கு நிறுத்தியும், இன்னும் சில விஷயங்களில் சிக்கனமாக இருந்தும் அந்த உழவன் எக்ஸ்பிரஸ் 2000 சொச்ச ரூபாயை மீட்க முடிவு செய்தாள் பூமா.